ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சூடானோடனே கடுகு, வெந்தயம், ஜீரகம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்து அதுவும் நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. இப்போ பூண்டும் நல்லா வதங்கியாச்சு. நம்ம சின்ன வெங்காயம் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா வதக்கணும். இப்போ கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கணும். புளி சேர்த்த பிறகு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், நாங்கள் சீரகமும் சோம்பும் வறுத்து பொடிச்சு வச்சுருக்க அதுவும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் மீன் சேர்க்கணும். நான் கிழங்கா மீன் வாங்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா மீனும் சேர்த்த பிறகு குழம்பு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம், மீனெல்லாம் உடையும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கணும். மாங்காய் சேர்த்த பிறகு மறுபடியும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி மீனை வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்க்கணும். ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகத்தை சேர்த்துக்கணும். அந்த எண்ணெயிலேயே வடகம் நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா பொரியட்டும். தாளிச்சு வச்சுருக்க வடகத்தை குழம்புல சேர்த்துக்கணும். சேர்த்து மறுபடியும் குழம்பு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மீன் குழம்பு செஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.